வணக்கம்.
வணக்கம்.
ராசிகளில் 12 இருக்குது. மேசம் டு மீனம் வரைக்குமே. இந்த 12 ராசிகளில் எந்த ராசி வந்து வாழ்க்கையில் டாப்பில் இருப்பாங்க?
12 ராசியில் எந்த ராசி டாப்பாக இருப்பாங்க? கரெக்ட் தான். 12 ராசி முதல்ல என்னன்னு தெரியணும். 12 அப்படின்னா தாய் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதுதான் 12. இதில் மேஷத்தை ஆண் வீடு எடுத்துருவான், அடுத்தது பெண் வீடும்பா, அடுத்தது ஆண் வீடு, அடுத்தது பெண் வீடு, அடுத்தது ஆண், அடுத்து பெண். அதே மாதிரி சரராசி, சிரராசி, உபயராசின்னு சொல்லுவாங்க. சரம்னா சரசரனான்னு போகும். உபயராசியுமா சிரராசியுமா அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கணக்கு சொல்லுவாங்க. இப்படி பல மெத்தடில் பார்த்துட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த 12 ராசினா யார்? ராசிக்கு உண்டான கிரகங்கள் மொத்தம் 9. 12 ராசி 12 கட்டம் இருக்கு. 12 கட்டங்கிறத ஆண் கட்டம் ஒன்று, பெண் கட்டம் ஒன்று, ஆண் கட்டம் ஒன்று, பெண் கட்டம் ஒன்று. இப்போ எங்கள் அம்மா ஒரு கட்டம், எங்கள் அப்பாவை முதல்ல ஒரு கட்டம்னு எடுத்துக்கிறேன். மேஷம் அப்படின்னாலே உங்களுக்கு சூரியன் தானே உச்சம், செவ்வாய் வீடு ஆளுமை. அப்போ மேஷம் அப்படின்னா எங்கள் அப்பாவை எடுத்துக்கிறேன். அதுல இருந்து 7வது வீடு எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவுக்கு 7வது வீடு எங்கள் அப்பா. அதாவது மேஷத்துக்கு 7ஆம் வீடு துலாம், துலாத்துக்கு 7ஆம் வீடு மேஷம். 12. இந்த 12 கட்டத்தில் யார் உச்சமாக இருக்காங்கன்னு நீங்கள் கடைசியில் சொல்லிடுங்க எனக்கு, சரியா? மேஷத்துக்கு துலாம் 7, துலாத்துக்கு 7 மேஷம். இப்போ மேஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல இருந்து 7வது வீடு அப்படின்னா முதல்ல இந்த 7 7 பொருத்தம் சரியா இருந்தால் தான் நான் பிறக்க முடியும். இப்போ அவங்க 2 பேருக்கு உண்டான பொருத்தம் சரியா இல்லைன்னா நான் இந்த பூமிக்கு வர வழியே கிடையாது. 5ஆம் இடம் அவங்களுக்கு வேலை செஞ்சிருக்காது, பூர்வ புண்ணியம் வேலை செஞ்சிருக்காது. அப்போ குழந்தைங்கிறது நிறைய விஷயங்கள் வருது அவங்களுக்கு. தொழில் எல்லாமே இந்த 10 கட்டத்துக்குள்ள எதுல வந்துருது? கணவன் மனைவியிலிருந்து தொழில் வந்துருது, கூட பிறந்தவங்க வந்துருது, மாமனார் வந்துருது, மாமியார் வந்துருது, 10ஆம் இடம் வயிறு கர்மஸ்தானம் வந்துருது, லாபஸ்தானம் வந்துருது, வெளிநாடு, தூக்கம் எல்லாமே இந்த 12 கட்டத்துக்குள்ள கொண்டு வந்துடுறோம். அது எல்லாம் எங்க அப்பா அம்மாவுக்கு. இவங்க எல்லாமே எனக்கு கொடுக்குறாங்க. இப்ப நான் பிறக்கும் போது எனக்கு ஒரு கட்டம் விழுகுதுன்னா எனக்கு இந்த ராசியையும் லக்கணத்தையும் கொடுத்தது எங்க அப்பா அம்மா. அவங்க இல்லைன்னா எனக்கு ராசி அப்படிங்கிற உடலும் இல்லை, லக்னம்ங்கிற இந்த உயிரும் இல்லை. அப்போ தந்தைங்கிற உயிரும் இல்லை, தாய்ங்கிற உடலும் இல்லை. இப்போ எங்க அப்பா ஒரு ஆளு, எங்க அப்பாவை பெற்றது 2, எங்க அப்பாவை பெற்றது 2, எங்க அப்பாவுடைய அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2, எங்க அப்பாவுடைய அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2 4, எங்க அப்பாவை பெற்ற 2 6, எங்க அப்பா 1 7. இதே மாதிரி எங்க அம்மாவுக்கு அவங்க அப்பா அம்மா, எங்க அம்மாவை பெற்றது அவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2 4, எங்க அம்மாவோட அப்பா அம்மா 2 6, எங்க அம்மா 1 7. மேஷத்துல இருந்து 7 துலாம்னா துலாத்துல இருந்து 7 மேஷம். இந்த 14 உறவுகளின் 12 கட்டம் தான் ஜாதகம். இந்த 12 உறவுகளின் வெளிப்படை தான் நான்.
அப்போ இந்த 12 கட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, அந்தந்த பூர்வீகத்துக்கு உண்டான அந்த கிரகங்கள் எந்த கிரகம் கெட்டிருக்கோ, இப்ப எல்லா கிரகத்துக்கும் 2 வீடு இருக்கும்.
ம்.
மேசத்துக்கு 2 வீடு, அதாவது செவ்வாய்க்கு 2 வீடு, குருவுக்கு 2 வீடு, புதனுக்கு 2 வீடு, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும் ஒரே வீடு.
ம்.
மீதி சனியிலிருந்து எல்லா கிரகத்துக்கும் 2 வீடு. அப்போ தாய் மாமன் வந்துச்சுன்னா இது தாய் வழியையும் குறிக்கும், தந்தை வழியையும் குறிக்கும். உங்களுக்கு புதன் வேலை செய்யலைன்னா அது இங்க கெட்டிருக்கா அங்க கெட்டிருக்கா. இப்ப எந்த ராசியில இருக்கிறவன் ஒருத்தன் சொல்லுவான், மீன ராசியில பிறந்திருக்கேன் அவன் நல்லா இருக்கான் நான் கெட்டு போயிட்டேன், மேச ராசியில நான் பிறந்திருக்கேன் நான் நல்லா இருக்கேன் அவன் கெட்டு போயிட்டான்.
ஆமா.
எல்லா ராசியினருக்கும் நல்லது கெட்டது இருக்குன்னா அவர்கள் பூர்வீகத்தோடு தொடர்பு எவ்வளவு தூரம் வச்சிருக்காங்களோ, அவங்க முன்னோர்கள் எந்த அளவுக்கு தொடர்போடு இருந்தாங்களோ, அந்த அணுக்களை எந்த அளவுக்கு வீரியமா வச்சிருக்காங்களோ அந்த கிரகத்தை அந்த திசை நடத்தும் போது நல்லது.
ம்.
அப்போ இந்தந்த ராசிக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த 12 கட்டத்துக்கு உண்டான 14 உறவுகளுக்கு உண்டான இந்த 8 பேர் பிறந்த ஊர் மண்ணு இருக்கிற இடத்துல அவங்க வாழ்ந்த மண்ணுல அவங்க கும்பிட்ட குலசாமி வணங்கும். இதுக்கு தான் இந்த 8. அங்கேயும் தெய்வம் தான் வருது. அப்போ ஜாதகமும் தெய்வம், திக்கற்றவனுக்கு தெய்வம் துணை. ஜாதகத்துல 4 மூளை இருக்கும், திக்கு 8, திசைகள் 4. அப்போ இந்த 8 திசையும் 8 திக்கையும் 4 திசையும் கத்துக்கணும். அப்பதான் எல்லா ராசியும் வேலை செய்யும். உங்களுக்கு ஒரு கிரகம் ஒரே கட்டத்துல இருக்காது, எல்லா கட்டத்துக்கும் நகரும்.
ம்.
அப்போ 12 ராசிக்குள்ள எல்லா கிரகமும் உங்களுக்கு நகர்வலம் தான், கடிகாரம் முள்ளு மாதிரி. அப்போ நாம அந்த பூர்வீகத்தை சுத்துறதே கிடையாது. எனக்கு நான் இப்படிதான் இருப்பேன், ஆனா எனக்கு நல்லது நடக்கும். நல்லதுன்னா இங்க என்ன இருக்குன்னா, இன்னைக்கு எனக்கு பணம் இருக்கணும். அன்னைக்கு பணக்கார வியாதி சுகர், இன்னைக்கு எல்லாருக்கும் சுகர்.
ம். எல்லாரும் பணக்காரங்க. <laughs>
அதே மாதிரி இன்னைக்கு எல்லாருக்கும் கேன்சர் வந்துகிட்டு இருக்கு. காரணம் எடுக்கிற விஷயங்கள், நம்மளுடைய பழைய நடைமுறை பழக்க வழக்கங்கள். இன்னைக்கு நீங்க உங்க குழந்தை என்ன படிக்க, நீங்க என்ன பண்ண வைக்கணும்னு நினைப்பீங்க? படிக்க வச்சு நல்ல ஒரு வேலை.
ம்.
இப்படி எல்லாரும் படிக்க வச்சு நல்ல வேலைன்னு சொல்றீங்க. உற்பத்தி பண்ண யாருமே அனுப்பலையே. அப்போ உற்பத்தி செயற்கை தான், இயற்கை இல்லை. அப்போ செயற்கை உற்பத்தி நமக்கு நல்லது செய்யுமான்னு செய்யாது. இயற்கை தான் கிரகங்கள்.
ம்.
செயற்கையா கிரகங்களை உருவாக்கி நல்லது செய்ய சொன்னா அதுவும் கஷ்டம் தானே.
ம்.
என்னைக்கு இருந்தாலும் இயற்கை, அதாவது உண்மை ஒரு நாள் வெல்லும். இயற்கை என்னைக்கும் தோக்காது. இன்னைக்கு இயற்கை நம்ம அழிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு காரணம் நாம வாழ்றது. இன்னைக்கு பணம் இருக்கிறவன் நல்லா இருக்கான், பணம் இல்லாதவன் கெட்டு போயிட்டாங்கிற ஒரு வார்த்தை இருக்குமே தவிர, அளவுக்கு அதிகமாக பணம் இருந்து அதை பயன்படுத்த முடியாதவங்ககிட்ட போய் கேளுங்க.
அவனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, கடல் அளவு கிடைச்சாலும் சந்தோஷப்படாமல், கையளவு மட்டும் கிடைச்சதுனாலும் அதுக்கும் கவலைப்படாமல் இருக்கிறது போதும் அப்படின்ட்டு வாழ்கிறது இன்னைக்கு யாரும் இல்லை. என்னையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாம் இந்த சமூகத்துக்குள்ளே ஊறிட்டோம்.
ம்.
இதில் எந்த ராசிக்கு நல்லா இருக்கும்னா, எல்லா ராசியும் நல்ல ராசி, எல்லா ராசியும் கெட்ட ராசி. அதை நான் பயன்படுத்தும் விதத்தில் இருக்கு.